வணக்கம். எஸ்ஜே பக்தி மீடியாவில் ஒவ்வொரு ஆண்டும் சனிப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்றவற்றின் விவரங்களை தங்களுக்கு அளித்து வருகின்றோம். வருகின்ற 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் நாள் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியிலே 12 ராசிகளுக்கு அவர் எந்த இடத்தில் வருகின்றார், அவர் என்ன பார்வை பார்க்கின்றார், அதனுடைய பலன்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியில மேஷ ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். மேஷ ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடம் என்னும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து தெளிவான முடிவுகளை எடுக்க வைத்து மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். குருவினுடைய பார்வை மேஷராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியிலே 9, 7, 11 ஆகிய இடங்களில் குரு பார்வையானது படுகின்றது. அவருடைய ஏழாம் இடத்து பார்வையானது கணவன் மனைவி உறவில் இதுவரை ஏதாவது குழப்பமான நிலை இருந்தால் அதெல்லாம் தெளிவு ஏற்பட்டு உறவுகள் பலப்படும். அதே போல தொழிலில் தெளிவான முடிவுகளை எடுக்க வைப்பார். இந்த தொழில் செய்யலாமா, அந்த தொழில் செய்யலாமா அப்படின்ற நிலைமையெல்லாம் போய் தெளிவான முடிவுகளை உங்களை எடுக்க வைப்பார். அடுத்து அவருடைய 9ஆம் இடத்து பார்வையினுடைய காரணமாக உங்களுக்கு பதவி, பதவின்னா என்ன, தொழில உயர் பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம், அரசியல் பிரமுகர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையப் போகின்றது. அதே நேரத்தில் உங்களுடைய தெளிவான முடிவுகள் எடுத்து அந்த பதவிகளை மென்மேலும் வளரக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். பொது நலன்களில் அக்கறை ஏற்படும். உங்களுக்கு பொதுவான விஷயங்களை இறங்கி செஞ்சு நல்ல பெயரை வாங்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த 9ஆம் இடத்து பார்வை உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரப்போகின்றது. அடுத்து 11ஆம் இடத்து பார்வை. 11ஆம் இடத்து பார்வையினுடைய காரணமாக உங்களுக்கு வரவு செலவு ரெண்டுமே பேலன்சிங் ஈக்குவலா இருக்குங்க. வரவு செலவு ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கும். பெரிய கெடுதல்லாம் ஏற்படாது. என்ன செலவு செய்ய போறீங்களோ அதுக்கு ஏற்ற வரவு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை மேஷராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடம் எனும் தைரிய வீரிய ஸ்தானத்திலே குரு பகவான் வந்து தெளிவான முடிவுகளை எடுக்க வைக்கப் போகின்றார். உறவினர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. சகோதர சகோதரிகளின் ஆதரவும் நிச்சயம் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி இந்த விசுவாவசு ஆண்டிலே வந்து உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தி தரப்போகின்றது. இந்த குரு பெயர்ச்சியில ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். குரு பகவான் இந்த குரு பயிற்சியில இரண்டாம் இடம் எனும் தன லாபஸ்தானத்திற்கு வருகின்றார். அது மட்டும் இல்லைங்க, சனி, ராகு, குரு இந்த கிரகங்கள் வரக்கூடிய இடங்களும் ரிஷபராசிக்கு சிறப்பானதாக இருக்கின்றன. அவருடைய பார்வை ஆறாம் இடத்துல படுகின்றது. குருவின் பார்வை ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்திலே பட்டு கடன், நோய், கவலைகள் இவற்றையெல்லாம் தீர்த்து வைப்பார். நீண்ட நாட்களாக இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருக்கின்ற நோய் தொந்தரவெல்லாம் தீர்ந்து போகுங்க. மனக்குழப்பங்கள் எல்லாவற்றையுமே உங்களுக்கு தீர்த்து வைக்கக்கூடிய நேரமாக இது இருக்கும். அடுத்து அவருடைய எட்டாம் இடத்து பார்வை காரணமாக எந்த துறையில நீங்க இருந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவையெல்லாம் தீர்ந்துதான் போக போகின்றன. அடுத்து அவருடைய பார்வை 10ஆம் இடத்திலே படுகின்றது. 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். தொழில வெற்றி, தொழில பதவி உயர்வு, வியாபாரத்தில் அபரிதமான வளர்ச்சி, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் எல்லாவற்றையுமே இந்த 10ஆம் இடத்து பார்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். மிகுந்த முன்னேற்றங்களை கொடுக்க போகின்றது. மாணவர்கள், கலைத்துறையில் உள்ளவர்கள், எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாருக்குமே மிகுந்த ஏற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருஷம் குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையப் போகின்றது. இந்த குரு பெயர்ச்சியில மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியிலங்க மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக வருகின்றார். ஜென்மத்துல குரு வந்தா என்ன ஆகும்? ராசியில குரு வரும் பொழுது மன அமைதி கிடைக்கும். யோசித்து முடிவுகளை எடுக்க வைப்பார். இதான் நடக்கும். வேற எதுவும் பெரிய பாதகங்கள்லாம் ஏற்படாது. அவருடைய 5 மற்றும் 7ஆம் இடத்து பார்வை காரணமாக திருமண வாய்ப்புகள் கைகூடும். சுயஜாதகத்திலே தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் திருமண வாய்ப்பானது நிச்சயம் கைகூடும். மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே நல்ல தேர்ச்சியானது உண்டாகக்கூடிய நேரம் இது. அவருடைய 9ஆம் இடத்து பார்வை காரணமாக நற்பலன்கள் உண்டு. என்னன்னா தொழில மாற்றம் உண்டாகும். மாற்றம் உண்டானா ஒன்றும் தவறில்லை. இன்னொரு தொழிலுக்கு போகும் பொழுது ஊதிய உயர்வுடன் அந்த தொழிலானது அமைந்து நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஜென்மத்துல குரு வரும்போது என்ன ஆகும்னாங்க, ராசியில வரும்பொழுது முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படும். ஆனால் முடிவுகள் நல்ல முடிவாக இருக்கும். குரு பெயர்ச்சி நடைபெறும் நாட்களில் குருவினுடைய ஆலயங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் சென்று குரு பகவானை வழிபடுங்கள். நல்லதே நடக்கும்.
இந்த குரு பயிற்சியில கடகராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். குரு பகவான் இந்த முறை கடகத்திற்கு 12ஆம் இடத்திற்கு வருகின்றார். 12ஆம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானத்திற்கு வருகிறாரே என்று கவலைப்பட தேவையில்லை. அவருடைய பார்வை 4, 6, 8 இந்த இடத்தெல்லாம் படுகின்றது. இந்த 4ஆம் இடத்து பார்வை காரணமாக தாயினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஆனா தாய்க்கு ஏதாவது உடல் நலத்துல பாதிப்புன்னா உடனே பார்த்து கொள்ள வேண்டும். சுகபோகமான வாழ்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தசாபுத்தி வலுவாக இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதை பார்த்துக்கணும். அவருடைய 6ஆம் இடத்து பார்வை கடன், நோய், கவலைகள்லாம் தீர்த்து வைப்பார். கடன் ஏதாவது வாங்குனீங்கன்னா அதை சுப விரயங்களா பண்ணிக்கங்க. பிள்ளைகளுக்கு திருமணம், வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், குழந்தைகளுடைய உயர்கல்வி, இவற்றிற்கெல்லாம் அவை செலவு செய்வதாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அவருடைய 8ஆம் இடத்து பார்வை எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலுங்க, உங்களுக்கு எந்த துறையில பிரச்சனை இருந்தாலும் அவருடைய பார்வைப்பட்டு தெளிவான முடிவெடுத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வைப்பார். பொதுவா சொல்ல போனா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால், இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகள் வலுவாக இருந்தால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகின்றது. அனைத்தும் சுப விரயங்களாகவே அமையும். குரு பயிற்சி நடக்கும் நாட்களில் குருவினுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்கள், குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த குரு பயிற்சியில சிம்மராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சிம்மராசிக்காரர்கள் எதையும் துணிந்து முடிவெடுத்து அதில் செயல்பட்டு வெற்றியும் காணக்கூடியவர்கள். குரு பகவான் 11ஆம் இடம் எனும் லாபஸ்தானத்திலே வருகின்றார். சிம்மராசிக்காரர்களுக்கு இது அஷ்டம சனி காலமாக இருந்தாலும் குரு பகவான் லாபத்தில் வருவதால் மிகுந்த நன்மைகள் ஏற்பட போகின்றது. அவருடைய 3ஆம் இடத்து பார்வை, 5ஆம் இடத்து பார்வை, 7ஆம் இடத்து பார்வை காரணமாக சுப பலன்கள் ஏற்பட போகின்றது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் நிச்சயம் உண்டு. 3ஆம் இடத்து பார்வை காரணமாக சகோதர சகோதரிகள், உறவினர்கள் இவர்களுடைய உதவியும் ஆதரவும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி 5ஆம் இடத்து பார்வை காரணமாக மனதிலே நல்ல தெளிவு ஏற்பட்டு தெளிவான முடிவுகளை எடுத்து தொழில், கல்வி எல்லாவற்றிலும் வெற்றியை காணக்கூடிய நேரமாக இது அமையும். 5ஆம் இடத்து பார்வை. சில பேருக்கு புத்திர பாக்கியம் ரொம்ப நாட்களா தள்ளி போயிருந்தா அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த 5ஆம் இடத்து பார்வை காரணமாக நிச்சயம் உண்டு. அடுத்து 7ஆம் இடத்து பார்வை. ஏற்கனவே அந்த 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அவரையும் சேர்த்து பார்ப்பதால் குழப்பமான மனநிலையிலிருந்து விடுபட்டு தெளிவான முடிவுகளை எடுத்து வெற்றிகளை பெறுவார்கள்.
சிம்மராசிக்கு அஷ்டம சனி காலமாக இருந்தாலும் குரு பகவான் 11ஆம் இடம் எனும் லாபஸ்தானத்தில் வந்து மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகின்றார். தொழில், கல்வி, அரசியல், கலை ஆகிய அனைத்திலும் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் தான் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக ஏற்பட போகின்றது. இந்த குரு பெயர்ச்சியில கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். கன்னிராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடம் என்னும் கேந்திரஸ்தானத்தில் வருகின்றார். 10ல குரு வந்தா பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஏதாவது அப்படி ஏதாவது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. என்ன ஆகும்னா புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். புதிய பொறுப்பு வந்தா என்ன ஆகும்? வேலைப்பளு அதிகமாகும், மனசஞ்சலம் உருவாகும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் சமாளிச்சு வெளில வந்துடுவீங்க. அவருடைய சுப பார்வையானது 2, 4, 6 ஆகிய இடங்களிலே படுகின்றது. 2ஆம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, பொருளாதாரம். இதையெல்லாம் ஒரு சமநிலையில வைத்து உங்களை அவருடைய பார்வை போடுறதுனால எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி மேலே ஏறி வரத்துக்கு உதவி செய்வாருங்க. அடுத்து அவருடைய பார்வை 4ஆம் இடத்துல படுறது. 4ஆம் இடத்துல படுறதுனால என்ன ஆகும்? வீடு, வாகனம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய யோகங்களை உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார். தாயாருடைய உடல்நிலை மட்டும் சற்று எச்சரிக்கையுடன் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. அடுத்து அவருடைய பார்வை கன்னிராசிக்கு 6ஆம் இடமான சனி வீட்டை பார்க்கின்றார். இதனால என்ன ஆகுங்க? தொழிலில் மாற்றம், வாழ்வில் ஏற்றம் நிச்சயம் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி நடக்கும் நாட்களில் திட்டைக்கு அருகில் உள்ள குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று குரு பகவானை வழிபடுங்கள். பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்லுங்கள். அது மிகுந்த நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வாழ்வில் தொழிலில் வெற்றியை உண்டாக்கி தரும். நல்லதே நடக்கும். இந்த குரு பெயர்ச்சியில துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் துலாம் ராசிக்கு 9ஆம் இடம் எனும் லாபஸ்தானத்திலே வருகின்றார். நல்ல இடத்துல வராருங்க. அவருடைய பார்வை 5, 3, 1 ஆகிய இடங்களிலே படுகின்றது. 5ஆம் இடத்திலே அவருடைய பார்வை படுவதன் காரணமாக நல்லதை நினைத்து நல்லதை செய்து மனம் தெளிவு பெற்று மிகுந்த நன்மையை பெறப்போகின்றீர்கள். 5ஆம் இடத்து பார்வை. அதே மாதிரி 3ஆம் இடத்து பார்வை காரணமாக உறவினர்கள் ஆதரவும் உதவியும் ஏற்பட்டு மிகுந்த நன்மை உங்களுக்கு உண்டாகும். 1ஆம் இடத்துல அவருடைய பார்வைப்படுவதால் இதெல்லாம் தடை இருந்தா, தொழிலாம் வேற எந்த காரியத்திலாவது தடை இருந்தா அவையெல்லாம் நீங்கி அனைத்திலும் வெற்றி உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சியில துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திலே வந்து எல்லா விதமான நன்மைகளையும் குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகின்றார். இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் விருச்சிக ராசிக்கு என்ன பலன்களை தருகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். குரு பகவான் 8ஆம் இடம் என்னும் அஷ்டமஸ்தானத்திற்கு வருகின்றார். அஷ்டம குருவா வராருங்க. அகப்பட்டு கொண்டவனுக்கு அஷ்டமத்துல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பார்வையானது 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் ஆகிய இடங்களிலே படுகின்றது. அஷ்டம குருவா இருக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, வரவுக்கு மீறிய செலவு வரும். கொடுக்கல் வாங்கல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பணமா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் கொடுத்து வாங்கும் பொழுது எச்சரிக்கை ஒரு முறைக்கு இரு முறை பல முறை யோசித்து செய்வது நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அவருடைய 12ஆம் இடத்து பார்வை சுப விரயங்களை ஏற்படுத்த போகின்றது. 4ஆம் இடத்து பார்வை காரணமாக வீடு, வாகனங்கள் இவையெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகின்றது. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, பேங்க்ல லோன் கிடைக்கும், சுப விரயங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய திருமணம், வீடு வாகனம் வாங்குதல், இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். அவருடைய 2ஆம் இடத்து பார்வை காரணமாக வாக்கு, தனம், குடும்பம். வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்னன்னா, வார்த்தைகளை ஜாஸ்தியா அதிகமா பேச வேண்டாம். நல்ல வார்த்தைகளாக பேசி பலன்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி தனஸ்தானம், கொடுக்கல் வாங்கல் ஏற்கனவே சொன்னேன், யோசித்து பலமுறை யோசித்து கொடுக்கணும். பொருளா இருந்தாலும் பணமா இருந்தாலும். வாக்குஸ்தானம், தனஸ்தானம் ரெண்டுத்திலுமே இது மாதிரி எச்சரிக்கையா இருக்கணும். குடும்பத்துல விட்டு கொடுத்து போகணும். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால, அவருடைய பார்வை படுறதுனால எதையுமே விட்டு கொடுத்து போகுதல் மிகவும் நல்லது. இந்த குரு பெயர்ச்சியில தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். தனுசு ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு வருகின்றார். அது மட்டும் இல்லைங்க, ராகு கேது பெயர்ச்சி, அதுல ராகு 3ஆம் இடத்திற்கு வருகின்றார். 3ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் சொல்வாக்கையும் செல்வாக்கையும் மேம்படுத்த போகின்றார். குரு 7ஆம் இடத்திற்கு வந்து அவருடைய பார்வை ராசியில நேர்கோட்டில் 1, 3, 11 இந்த இடத்தெல்லாம் படுறதுங்க. இந்த 1ஆம் இடத்திலே அவருடைய பார்வை ராசியிலே நேர்கோட்டில் பட்டு வெளிநாடு செல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்திலே அவருடைய பார்வையானது பட்டு நல்ல பணம், பொருளாதார ஏற்றம், எல்லாவற்றிலும் வெற்றி அனைத்தையும் ஏற்படுத்தி தரப்போகின்றார். வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருந்து அனைத்து விதமான நன்மைகளும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஏற்பட போகின்றது. அடுத்து மூன்றாம் இடம், சகோதர சகோதரிகள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தார், அவர்களுடைய அனைத்து நபர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்க எல்லா வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு தனுசு ராசி அன்பர்கள் மென்மேலும் வெற்றி பெறக்கூடிய உகந்த நேரமாக இந்த விஸ்வாவசு ஆண்டில் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகின்றது. இந்த குரு பெயர்ச்சியிலங்க மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் பாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் மகர ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருகின்றார். ஆறாம் இடம் என்பது சிறப்பான இடம் என்று சொல்லிவிட முடியாது. அவருடைய சுப பார்வை 10ஆம் இடத்திலே படுகின்றது, 12ஆம் இடத்திலே படுகின்றது, 2ஆம் இடத்திலே படுகின்றது. ஆனாலும் ஆறிலே குரு வரும் பொழுது அக்கம் பக்கத்தார், சுற்றத்தார், உற்றார் உறவினர் எல்லாரிடத்திலும் வார்த்தையை அளந்து ஜாக்கிரதையாக பேசுவது மிகவும் நல்லது. வார்த்தை தாங்க நமக்கு எஜமான. அதனால விட்டு கொடுத்து போகுதல் மிகவும் நல்லது. எதையும் அனுசரித்து செய்து காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் மிகவும் யோசித்து செய்வது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். 12ஆம் இடத்து பார்வை சுப விரயங்களை ஏற்படுத்தி தரப்போகின்றது. 12ஆம் இடத்து பார்வை என்ன பண்ணும்னா சுப விரயங்களை ஏற்படுத்தும். அந்த விரயங்களை நல்ல விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். 2ஆம் இடத்துல குடும்பம் மற்றும் பொருளாதாரம். குடும்பத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்களை நல்லபடியாக பார்த்து கொள்ளுதல் மிகவும் நல்லது. ஒரு கடனை வாங்க இன்னொரு கடனை நீங்க அணைப்பீங்க. இந்த 2ஆம் இடத்து பார்வையில என்ன ஆகும்னா, ஒரு கடன் வாங்குனீங்கன்னா இன்னொரு கடனை அணைப்பதற்கு அது பயன்படும். அது நல்ல சுப விரயமா நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அடுத்து 10ஆம் இடத்து பார்வை. 10ஆம் இடத்து பார்வை தொழில் மாற்றம், இடமாற்றம் ரெண்டுமே ஏற்படும். அதாவது தொழில் மாற்றம் நமது தொழிலில் ஏற்படக்கூடிய பின்னடைவு காரணமாக ஏற்படக்கூடிய மாற்றமாகவும் இருக்கலாம். அல்லது உங்களுடைய தொழில், நீங்கள் செய்யக்கூடிய இந்த தொழிலில் நீங்கள் உங்களுடைய வெற்றியின் காரணமாக கூட மாற்றங்கள் ஏற்படலாம். நல்லதும் இருக்கு. இந்த இடமாற்றம் காரணமாக நல்ல மாற்றமும் ஏற்படும் 10ஆம் இடத்து பார்வை காரணமாக.
12ஆம் இடத்து பார்வை காரணமாக சுப விரயங்கள் ஏற்படும். 2ஆம் இடத்து பார்வை காரணமாக குடும்பம், பொருளாதாரம் இதுல மாற்றங்கள் ஏற்றங்கள் மாறி மாறி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி நடைபெறும் காலங்களில் குருவினுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்கள், குரு பகவானை வழிபடுங்கள். முடிந்தால் ஒரு முறை ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த குரு பயிற்சியில கும்பராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் பாருங்கள். குரு பகவான் கும்பராசிக்கு 5ஆம் இடத்திலே வருகின்றார். 5இலே குரு பகவான் வந்தால் அனைத்துமே நன்மையாகும். 5ல குரு வந்தா மிஞ்ச முடியாத வெற்றிகள் கிடைக்கும். ஜென்ம சனி வேற இப்பொழுது விலகிடுச்சிங்க ராசிக்கு, நல்லதுதான் நடக்க போகுது. குருவினுடைய பார்வை நேர்பார்வை ஒன்னிலே பட்டு எல்லாம் எடுத்ததெல்லாம் வெற்றி தான் உள்ள வந்ததுன்னா. அடுத்து அவருடைய சுப பார்வை 9ஆம் இடத்துல படுறது, எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நீங்க யாருக்காவது முன்னாடி உதவி செஞ்சீங்களா அவங்கெல்லாம் இப்ப அனைத்து உதவிகளையும் உங்களுக்கு திரும்ப செய்வார்கள். அதே மாதிரி அவருடைய 11ஆம் இடத்து பார்வை லாபகரமான பார்வை, தொழில லாபம், முதலீடுகளில் லாபம். ஏதாவது முதலீடு செய்து வச்சிருந்தீர்கள் என்றால் அவையெல்லாம் இப்போ ரெட்டிப்பு லாபத்தை உங்களுக்கு உண்டாக்கி தரும். அதனால் லாபகரமான விஷயங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு நேரம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 5ல குரு வந்து மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தி தரப்போகிறார். மிகுந்த கஷ்டத்துல இருந்திருப்பீங்க, அதெல்லாம் நிவர்த்தியாகி நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரமாக இது அமையப் போகின்றது. இந்த குரு பெயர்ச்சியில மீன ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். மீன ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்றார். சிறப்பான இடம்னு சொல்லிட முடியாது, இருந்தாலும் அவர் ராசிநாதர். மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஜென்ம சனி வேறு. மேலும் குருவினுடைய பார்வை சுப பார்வையானது 8, 10, 12 ஆகிய இடங்களிலே படுகின்றது. 8ஆம் இடத்திலே அவருடைய பார்வைப்படுவதனால் மனச்சோர்விலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பாக செயல்பட வைப்பார். நல்ல புத்துயிர் பெற்று நல்லா வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குவார் 8ஆம் இடத்தில் அவருடைய பார்வைப்படுறதுனால. 10ஆம் இடத்திலுடைய அவருடைய பார்வைப்படுவதால் தொழில் மாற்றம், இடமாற்றம் உண்டாகும். தொழில் மாறினா ஊதிய உயர்வுடன் புதிய தொழிலானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இது. அவருடைய 12ஆம் இடத்து பார்வை காரணமாக வரவு செலவும் சமமாக இருக்கும். சுபவிரயங்களாக செய்து கொள்ள வேண்டும்.
இந்த குரு பெயர்ச்சியிலங்க 4ஆம் இடத்துல குரு பகவான் வந்தாலும் ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு குருவின் சுப பார்வை காரணமாக நல்ல பலன்கள் ஏற்பட போகின்றது. சுய ஜாதகம் வலுவாக இருந்தால் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு அனைத்து காரியங்களையும் திறம்பட செய்து வெற்றியடைய குரு பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சி நடைபெறும் நாட்களில் குருவினுடைய ஆலயங்களுக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். இந்த 2025ஆம் ஆண்டில் குரு பெயர்ச்சி 12 ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது, அவர் எந்த இடத்திலே வந்து என்ன பலன்களை தருகின்றார் என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இவையெல்லாம் கோச்சார பலன்கள். ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலும் தசாபுத்தியின் அடிப்படையிலும் பலன்கள் மாறி மாறி வரும். இதை துல்லியமாக தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய தொலைபேசி எண்ணை இணைத்துள்ளேன். அதில் தொடர்பு கொண்டு ஜோதிட விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எஸ்ஜே பக்தி மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நலம் விரும்பும் ஜோதிடர் j. uppiliyappan. நன்றி, வணக்கம்.